தமிழ் சினிமாவில் மிக குறுகிய காலத்தில் முன்னணி இயக்குநராக உயர்ந்திருப்பவர் லோகேஷ் கனகராஜ். இவர் 2017ஆம் ஆண்டு மாநகரம் படத்தின் மூலம் அறிமுக படத்திலேயே சிறந்த இயக்குநராக ரசிகர்களால் அறியப்பட்டார். இதைத் தொடர்ந்து கார்த்தியை வைத்து இவர் இயக்கிய கைதி திரைப்படம் தாறுமாறு ஹிட் அடித்தது. மேலும் விஜயை வைத்து மாஸ்டர், கமல்ஹாசனுடன் விக்ரம், இரண்டாவது முறையாக விஜயை வைத்து இயக்கிய லியோ என இதுவரை தோல்வியே கொடுத்திடாத இயக்குநராக உயர்ந்து நிற்கிறார். லியோ படத்தை தொடர்ந்து தற்போது ரஜினியை வைத்து கூலி படத்தை இயக்கி முடித்துள்ளார். இந்த படம் தங்க கடத்தலை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ளது. இந்த படத்தில் ரஜினிகாந்த் தேவா என்கிற கதாபாத்திரத்தில் கேங்ஸ்டராக நடித்துள்ளார். லோகேஷ் கனகராஜ் கூலி படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளை கவனித்துக் கொண்டே தன்னுடைய அடுத்த படத்தின் கதையை எழுதி முடித்ததோடு இந்த படத்தில் நடிக்க உள்ள ஹீரோ மற்றும் ஹீரோயின் தேர்வில் கவனம் செலுத்தி வருகிறாராம். இது குறித்து தற்போது வெளியாகியுள்ள தகவலின்படி சிவகார்த்திகேயன் ஹீரோவாக நடிக்க உள்ளதாகவும் அவருக்கு ஜோடியாக கமல்ஹாசனின் மகளும் கூலி படத்தின் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள ஸ்ருதிஹாசனிடம் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக கூறப்படுகிறது.